டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுக்கும் பணி திருவாரூர் மாவட்டத்தில் துவங்கியது. ஒரு வாரத்திற்குள் பணிகள் நிறைவடையும் என வேளாண் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழை காரணமாக திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, காவனூர், நன்னிலம், கொல்லாம்புரம் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் திருவாரூர் மாவட்டம் முழுவதும் சுமார் இருபதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவிலான பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் கடும் வேதனையடைந்துள்ளனர். டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்களை முதல் கணக்கெடுத்து அறிக்கை அளிக்குமாறு தமிழக அரசு வேளாண் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காவனூர் பகுதியில் வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுக்கும் பணியினை துவங்கினர். இதனை திருவாரூர் மாவட்ட வேளாண் துறை இயக்குநர் ஹேமா நேரில் பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுக்கும் பணி மாவட்டம் முழுவதும் துவங்கியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி வட்டத்திற்குட்பட்ட காவனூர் பகுதியில் ஏறத்தாழ முப்பது ஹெக்டேர் பரப்பளவு பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கணக்கெடுக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் சம்பா தாளடி பயிர்கள் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து தொன்னூற்றி ஏழு ஹெக்டேரில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. அதில் ஏறத்தாழ பத்தொன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பது ஹெக்டேர் பயிர்கள் மழைநீரினால் சூழப்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு வேளாண் உதவி இயக்குநர்கள் ஆய்வில் ஈடுபடுகின்றனர். ஒரு வார காலத்திற்குள் பணிகள் நிறைவடைந்து இந்த அறிக்கைகள் அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளன என்றார்.
டிட்வா புயல்னால பாதிக்கப்பட்ட பயிர் பரப்புகளை வந்து கணக்கெடுக்கும் பணி வந்து மாவட்ட அளவில் துவங்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி கொரடாச்சேரி வட்டாரம் காமனூர் கிராமத்தில் வந்து ஏறத்தாழ முப்பது ஹெக்டேர் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதை கணக்கெடுக்கும் பணி வந்து ஆரம்பிச்சிருக்கோம். திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் சம்பா தாளடி வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஹெக்டேரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. அதில் ஏறத்தாழ பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தம்பது ஹெக்டேர் வந்து நீரினால், மழை நீரினால் மூல மூடப்பட்டு சூழப்பட்டு இன்னும் பாதிக்கக்கூடிய இதில் இருக்குது. ஏன்னா இது இளம் பயிர் சம்பாவும் லேட்டாக சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களும் தாளடி இளம் பயிர்களும் பாதிப்புக்குள்ளாக இருக்குது. கணக்கெடுப்பு பணியை வந்து வேளாண்மை இணை இயக்குநரின் அறிவுரையின்படி இன்றைக்கி துவங்கி இருக்கிறோம் சார். எல்லா வட்டாரங்களையும் இது வந்து ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வேளாண்மை உதவி அலுவலர்கள் ஈடுபட்டிருக்காங்க சார்.
எவ்வளோ நாள் இதில் ஈடுபடுறாங்க?
இன்னும் ஒரு ஒரு வார காலத்துக்குள்ளே பணியினை முடிச்சிருவோம் சார்.
பூச்சி நிவாரணம் வந்து எவ்வளோ சம்பா எவ்வளோ தாளடி முதற்கட்டமாக பாதிப்பாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க நம்ம இதில்?
மொத்தம் சம்பா தாளடி மொத்த பரப்பு வந்து பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தம்பது ஹெக்டேர் நீரால் சூழப்பட்டிருக்கு சார். தண்ணீர் இப்போ வடிஞ்சிக்கிட்டு இருக்கு சார். வடிய வடிய தான் சார் நம்மளுடைய கணக்குன்னு வந்து மொத்த பாதிப்பு எவ்வளவுன்னு நம்ம அறிய இயலும் சார்.
மழைநீரால் சூழப்பட்டது.
எவ்வளவு மொத்தம்?
மழை நீரால் சூழப்பட்டது மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஹெக்டேர் பரப்பு சார், மாவட்டம் முழுவதும் சார்.
மாவட்டம் முழுவதும். கணக்கெடுப்பு பணி முடிஞ்சு அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை?
நிவாரணத்துக்காக நம்ம வந்து அரசுக்கு வந்து சமர்ப்பிப்போம் சார், அறிக்கையினை சமர்ப்பிப்போம் சார்.
யார் கணக்கெடுப்பு வே- வேளாண் துறை அமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்களா? இது யார் உத்தரவிட்டிருக்காங்க? எல்லா காவிரி டெல்டா ஃபுல்லாக எடுக்கிறாங்களா? திருவாரூர் மாவட்டம்?
எல்லா இதுலேயும் எல்லா மாவட்டங்களையும் பாதிக்கப்பட்ட எல்லா மாவட்டங்களையும் கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க சார்.
Thank you.
நன்றி.